வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரியில் இன்று காலை முதல் தொடர்ந்து மிதமான மழை பெய்கிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்தது. பள்ளி மாணவர்களுக்கு இன்று அரையாண்டு தேர்வு துவங்கிய நிலையில் பலர் கொட்டும் மழையில் நனைந்தபடி தேர்வு எழுத சென்றனர். புதுச்சேரி சாரம் கவிக்குயில் நகரை சேர்ந்தவர் மணி. இவர் ஓட்டி சென்ற சுற்றுலா மினி வேன் டீசல் இல்லாமல் புதுச்சேரி கோரிமேடு எல்லையில் நடு ரோட்டில் நின்றது. போலீசாருடன் ரோந்து வந்த ஆரோவில் எஸ் ஐ தங்கவேல் நடு ரோட்டில் வேனை நிறுத்தியதாக அபராதம் போட்டார். ஆத்திரமடைந்த டிரைவர் மணி சக டிரைவர்களை திரட்டி போலீசாருடன் வாக்குவாதம் செய்தார். அப்போது ஒருவரை போலீஸ்காரர் தாக்கினார். இதை கண்டித்து டிரைவர்கள் ரோடு மறியல் செய்தனர். ஐந்து பேரை குண்டுக்கட்டாக தூக்கி போலீசார் வேனில் ஏற்றி ஸ்டேஷனுக்கு கொண்டு சென்றனர். தகவல் அறிந்த சுற்றுலா வேன் டிரைவர் உரிமையாளர்கள் ஐம்பது பேர் ஆரோவில் ஸ்டேஷனை முற்றுகையிட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அதிமுக செயலாளர் அன்பழகன் வேன் உரிமையாளர்கள் போலீசாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதையடுத்து பிரச்சினை செய்த ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து ஸ்டேஷன் ஜாமீனில் விட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் தென் கடப்பந்தங்கல் நாகம்மன் கோவில் கும்பாபிஷேகம் இன்று நடந்தது. புனித நீரை கோபுர கலசத்தில் ஊற்றி கும்பாபிஷேகத்தை சிவாச்சாரியார்கள் நடத்தி வைத்தனர். திரளான மக்கள் சுவாமி கும்பிட்டனர். புதுச்சேரியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான சைக்கிள் அக்டோபர் மாதம் வழங்கப்பட்டது. இவை தரமற்றவை என அதிமுக குற்றம் சாட்டியது. துருப்பிடித்த சைக்கிள்களை சட்டசபைக்கு தட்டு வண்டியில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் எடுத்து வந்தார். சபாநாயகர் செல்வத்திடம் சைக்கிள்களை காட்டி புகார் செய்தார். முதல்வர் ரங்கசாமியையும் சந்தித்து பேசினார்.
வந்து இந்த ஆண்டிற்கு நைன்த்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு அரசு பள்ளியில் ஒரு ஏழாயிரத்தி முப்பத்தி ஆறு பிள்ளைங்க, அரசு நிதி உதவி பெறும் பள்ளியில் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு பிள்ளைங்க, மொத்தம் வந்து ஒரு ஏழாயிரம் மொத்தம் வந்து ஒரு ஒன்பதாயிரத்தி முந்நூறு பிள்ளைங்க வந்து நைன்த்து படிக்கிறாங்க. இந்த நைன்த்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஆண்டுதோறும் வந்து அரசு வந்து சைக்கிள் கொடுக்கும். அது ஒரு சில ஆண்டு கொடுப்பாங்க, ஒரு சில ஆண்டு கூட கொடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த ஆண்டு வந்து அதற்காக ஒரு ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த சைக்கிள் பெறுவதற்கு வந்து அந்த ஜெம் போர்ட் அந்த அந்த நிறுவனம் வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் சைக்கிள் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அனுமதி அளிச்சிருந்தது. ஆனால் அதில் வந்து ஒரு பெறப்பட்ட பெறப்பட்ட டெண்டரில் வந்து நாலாயிரத்தி சொச்ச ரூபாய்க்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா அளவுக்கு சுமார் நாலாயிரத்தி ஐநூறுரூவா அளவுக்கு வந்து கோகினூர் என்ற நிறுவனம், அது வந்து பஞ்சாபில் வந்து பாட்டியாலா என்ற என்கிற டிஸ்ட்ரிக்டில் அது ஏற்கனவே வந்து பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிற நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து குறைந்த புள்ளி வந்து வந்து இங்கே வந்து புதுச்சேரி அரசனுடைய டெண்டரில் வந்து கேட்டிருந்ததால் வந்து அந்த நிறுவனத்துக்கு இவங்க கொடுத்தாங்க. எதுக்கு வேணாலும் கொடுக்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அந்த பொருள் வரும்போது அந்த பொருள் வந்து தரமான பொருளாக, நம்ம என்ன டெண்டர் விட்டோம் அதுக்கு தகுதியான இந்த பொருளாக, சரி இப்போ சைக்கிள் கொடுக்குறீங்க, இந்த சைக்கிளுடைய நிலை என்ன, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருமே இவங்க பார்க்கல. ஒன்று பார்க்காம இருந்திருக்கணும், இல்லை அதுக்குரிய கமிஷனை வாங்கிக்கின்னு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அதை கவனிக்காமல் இருந்திருக்கணும். இப்போ நீங்கள் வந்து வந்து ஒன்பதாம் மாதம் இந்த வருஷத்துக்கு வந்து பிள்ளைங்க படிக்கிறதுக்கு சைக்கிள் கொடுத்துக்கிறீங்க. இந்த சைக்கிள் வந்து ஒரு வாரம் கூட பிள்ளைங்க ஓட்டல, எல்லாம் துருப்பிடிச்சி மக்கி ஓடி போகும்போது சில பொருள்லாம் கீழே உழைத்து போகிறது, அந்த பேரிங் கூட சுத்தலை, ஸ்டாண்டு கிடையாது, அந்த வீல் வந்து கம்ப்ளீட்டாக துருப்பிடிச்சே வந்து கொடுத்துக்கிறீங்க. சில பள்ளிக்கூடத்தில் பசங்க பிள்ளைங்க வந்து அந்த அந்த சைக்கிள் கூட வாங்கலை. காரைக்காலில் காரைக்காலில் அங்கே இருக்கின்ற கோட்டுச்சேரியில் நான்கு நான்கு பள்ளிக்கூடத்தில் அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரே சண்டை போட்டு இந்த சைக்கிளை எடுத்து போங்கன்னு சொல்லிட்டார். நான் வந்து வந்து கொடுக்க முடியாது, எனக்கு வந்து புது வண்டி தான் வேணும்னு சொல்லிட்டார், வேறு வண்டி தான் வேணும்னு சொல்லிட்டார். இப்போ வந்து பிள்ளைகள் வந்து படிக்கிறது எவ்வளோன்னு பார்த்தா ஒன்பதாயிரத்தி முந்நூறு பிள்ளைகள் தான் இவங்க கொடுக்கணும். அந்த நிறுவனம் ஒரு குடோனில் அவன் ஒரு பன்னெண்டாயிரம் சைக்கிள் தயாரித்து வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு பன்னிரெண்டாயிரம் சைக்கிளையும் போன வருஷமே இவங்க டெண்டரில் வந்து எடுக்கிறாங்க. அது எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் கொடுக்க போகிறது ஒன்பதாயிரத்தி முந்நூறு பிள்ளைகளுக்கு, நீங்கள் பன்னெண்டாயிரம் சைக்கிள் வாங்க வேண்டியது என்ன?
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அனைத்து விவசாயிகள் நலம் காக்கும் அமைப்பு சார்பில் பனிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊர்வலம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. பொன்னேரி அண்ணா சாலை முதல் ஆர் டி ஓ அலுவலகம் வரை ஊர்வலம் சென்று ஆர் டி ஓவிடம் மனு வழங்கினர். மிக்ஜாம் புயல் பாதித்த நெல் பயிருக்கு ஏக்கர் ஒன்றுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும். ஆரணி கொசஸ்தலை ஆறுகளின் இரு பக்க கரைகளும் பலப்படுத்த வேண்டும். தரமான உரம் விதை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பனிரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டம் நடத்தப்படும் என்று விவசாயிகள் எச்சரித்தனர்.
புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எண்ணூர் மணலி பகுதியை அமைச்சர் உதயநிதி பார்வையிட்டு மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்க இருந்தார். இதற்காக மணலி பகுதியில் திமுக கொடியை கட்டும் பணி நடந்தது. தொழிலாளி எல்லப்பன் திமுக கொடிக்கம்பம் நடும்போது கம்பத்தின் ஒரு பகுதி மின்சார கம்பியில் உரசியது. இதில் மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே எல்லப்பன் உயிரிழந்தார்.
அவரது சடலத்தை கைப்பற்றி மணலி போலீசார் விசாரணை செய்தனர். இதற்கிடையே மணலியில் நடக்க இருந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை விழுப்புரத்தில் பதினாறாம் தேதி மேற்கொள்கிறார். இதற்காக விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷன் பகுதியில் பாஜகவினர் வைத்த பேனரை போலீசார் அகற்றினர். இதை கண்டித்து ரயில்வே ஸ்டேஷன் எதிரே அக்கட்சியினர் மறியல் செய்தனர். அவர்களை கலைந்து போகும்படி போலீசார் கூறினர். போராட்டத்தை கைவிட மறுத்ததால் பாஜகவினரை தரத்தரவென்று போலீசார் இழுத்து சென்றனர். இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் விழுப்புரம் டு புதுச்சேரி ரோட்டில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதித்தது. மயிலாடுதுறை ஆடிய பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்த கலாநிதி சாராய வியாபாரத்தில் ஈடுபடுவதாக வார்டு கவுன்சிலர் ரமேஷ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுபாஷ் தலைமையில் மயிலாடுதுறை போலீசில் மக்கள் புகார் அளித்தனர். நடவடிக்கை இல்லை. ஆத்திரமடைந்த மக்கள் அவரிடம் சாராயம் குடித்துவிட்டு குடிமகன்கள் வீசிய பாக்கெட்டுகளை சேகரித்தனர். பூம்புகார் கல்லணை ரோட்டில் காலி சாராய பாக்கெட்டுகளை கொட்டி மறியல் செய்தனர். போலீஸ் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கினர்.
எங்க வீட்டுக்காரவங்கெல்லாம் சாராயம் குடிச்சு குடிச்சு பிள்ளைங்களெல்லாம் அடிக்கிறது, வீட்டில் உள்ள ஜாமானெல்லாம் உடைக்கிறது, இது மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கலாநிதி வீட்டு குடும்பமே விற்கிது சார் சரக்கு. கலாநிதி, கலையரசி, ஜீவா எல்லாருமே குடும்பமே விற்கிறாங்க. குடும்பமே விற்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்படுறோம் நாங்க சார். உடனே நீங்க நடவடிக்கை எடுக்கணும் இதுக்கு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது இல்லாம என்ன பண்றாங்க, இங்க ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு பொட்டவெளியில. அந்த பஸ் ஸ்டாப்லயே வந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்குமே குடிச்சிட்டு படுத்திருக்காங்க. இங்க வந்து கேட்டோம்னா பாட்டில் அடிச்சு ரோட்ல உடைக்கிறாங்க. அதனால இப்ப வர நடந்து போற வர பொம்பளைங்களை வந்து துன்புறுத்துறாங்க. பயந்து பயத்து பயந்துட்டு ரோட்டுக்கே வர பயப்படுறாங்க. முன்னாடி ஒரு காலத்துல வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டா எப்படி வெளில வர முடியாம பயந்துட்டு வீட்டு உள்ளே இருப்பாங்களோ, அது மாதிரி சர்வாதிகார ஆட்சியில இருப்பாங்களோ, அது மாதிரி இப்ப இந்த ஊர்ல வந்து கலாநிதி, கலையரசி, ஜீவா இவங்க மூணு பேருக்கு பயந்துகிட்டு இவங்க மூணு பேர் விற்கிற சாராயத்தால பயந்துட்டு ஒண்ணு சாராயத்தை எடுத்து கேட்டா இவங்க அடிப்பேன்னு மிரட்டுறாங்க, சாராயத்தை குடிச்சிட்டு வந்தவங்க ரோட்ல உட்காந்துட்டு மிரட்டுறாங்க. இதனால வீட்டு பொம்பளைங்க வெளியே வர முடிய மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி இருக்கு இப்ப உள்ள அந்த திருவனந்தபுரம் பஞ்சாயத்து சார். தயவு செஞ்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்க மேல த தகுந்த நடவடிக்கை எடுத்து இனி ஒரு காலத்துல கள்ளச்சாராயம் இங்க விற்காத அளவுக்கும் எந்த பெண்களும் பாதிக்காத அளவுக்கு யாரும் விதையாகாத அளவுக்கு அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும் சார்.
பல நாட்களாக சாராயம் வித்துட்டு இருக்கு. நானும் கலெக்டர்கிட்ட, இன்ஸ்பெக்டர்கிட்ட, டிஎஸ்பி வரைக்கும் எஸ்பி வரைக்கும் இது பண்ணிட்டேன். அவங்க வீட்டுக்குள்ளார வச்சு விற்கிறாங்க, சந்தில் வச்சு விற்கிறாங்க. பக்கத்தில் கிராமத்தில் விவசாய திருவனந்தபுரம் பஞ்சாயத்து இருக்கு, திரு திருவனந்தபுரம் ஒன்றாவது வார்டு அங்கே உள்ள இருக்கு. எல்லாருமே பொம்பளைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சாராயம் எவ்வளோ நாளாக வித்துட்டு இருக்குன்னு அல்ல, நானே ஒரு பத்து பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நீ திருவனந்தபுரம் பஞ்சாயத்தில் உள்ள பெண்கள்லாம் இன்னைக்கு சாலை மறியல் பண்றாங்க. இதை உடனடியாக எடுத்து இந்த ஏரியா பக்கம் சாராயமே விற்காத வழி இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் சானமாவு வனப்பகுதியில் முகாமிட்டிருந்த அறுபதுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகளை வனத்துறையினர் தேன்கனிக்கோட்டை வனப்பகுதிக்கு விரட்டினர். பின்னர் அங்கிருந்து பட்டாசு போட்டு விரட்டிய போது வழக்கமாக செல்லும் அஞ்செட்டி சாலையை கடக்காமல் யானைகள் திசை மாறின. இரவில் அறுபது யானைகளும் தாவரக்கரை, அர்த்தகூர் கிராம பகுதிகளில் சென்றதால் மக்கள் பீதியில் உறைந்தனர். சுதாரித்த வனத்துறையினர் பட்டாசு போட்டு அங்கிருந்து நொகனூர் வனப்பகுதிக்கு விரட்டினர். அதன் பின்னரே மக்கள் நிம்மதியடைந்தனர்.
மெதுவா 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 விடுப்பா, போட்டு அது பாட்டு போது. இருங்கப்பா இருங்கப்பா, இருப்பா இருப்பா, ரெண்டு நிமிஷம் இருப்பா. ஒண்ணு பின்னாடி வேற இருக்குதா பாக்கலாம், இருப்பா.
டிசம்பர் பதினாறு, பதினேழாம் தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை மையம் ஆரஞ்ச் அலர்ட் விடுத்துள்ளது. பதினொன்று முதல் இருபது சென்டிமீட்டர் வரை மழை கொட்டித்தீர்க்க வாய்ப்புள்ளது. இந்நாட்களில் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் காற்றின் வேகம் மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை இருக்கும். எனவே ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் இப்போது முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது.